ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தினமும் ஒரு தேவ வார்த்தை நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்குற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை இயேசு கிறிஸ்து நாமத்தை நான் வாழ்த்துகிறேன். கடந்த ரெண்டு மூணு நாளாக தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியலை. உங்களுக்கு நிறைய பேத்துக்கு தெரியும், நம்ம சபையினுடைய எட்டாவது ஆண்டு விழாவுடைய காரியங்களாக நாங்கள் உங்களுக்கு ஜெபிக்க சொன்னோம். நீங்களும் ஜெபிச்சிங்க, நிறைய பேர் நேரில் வந்திருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம் உங்கள் அன்புக்காக. அந்த ஊழியத்தினுடைய வேலைகள் காரியங்கத்தில் கொஞ்சம் இருந்தனால செய்தியை போட முடியல. இன்றையிலிருந்து உங்களுக்கு தொடர்ந்து தேவனுடைய வார்த்தை வரும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பாருங்க, இன்றைக்கி தினமும் ஒரு தேவ வார்த்தை நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற அநேக சகோதரிகள் சகோதரர்களே, பாருங்க, இந்த நாளில் கூட தேவன் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நினைக்கிற நல்ல வார்த்தை என்னன்னா, ஒன்று சாமுவேல் எழுதுகிற புத்தகம் அதனுடைய ஒன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனம் இப்படி சொல்கிறது: சில நாட்கள் சென்ற பின்பு அன்னாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டார். அருமையானவர்களே, இந்த அன்னாள் என்கிற ஒரு சகோதரி பாருங்க, நான் கர்த்தரிடத்தில் கேட்டேன், அவள் எனக்கு ஒரு பிள்ளையை கொடுத்தால் அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டார். இந்த அன்னாள் பாருங்க, ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டா. இன்னைக்கு இந்த செய்தியை கேட்குற சகோதரிகள் நிறைய பேர் இருக்கிறீங்க. சிலருடைய பிள்ளைகளுக்கு, சிலருடைய பேத்திகளுக்கு, சிலருடைய பேரனுங்களுக்கு, சிலருக்கே எனக்கு குழந்தை இல்லையே அப்படின்னு கவலைப்படாதீங்க. அன்னாளுடைய ஜெபத்தை கேட்டு சாமுவேலை கொடுத்தவர் உங்க ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு பிள்ளைகளை கொடுத்து உங்க பிள்ளைகளுடைய பிள்ளைகளை நீங்க காண ஆண்டவர் அற்புதம் செய்வார். வெக்கப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. சொந்த பந்தத்தின் மத்தியில, உறவுகள் மத்தியில உங்களை ரொம்ப வேதனைப்படுத்தி மனக்கசப்பு வச்சு என்னடா ஒரு வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறேன். கவலைப்படாத சகோதரி, நிச்சயமா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்வார். அன்னாளுக்கு இறங்கினவர் உங்களுக்கு இறக்கமுள்ளவராக தான் இருக்கிறார். அவர் அன்னாளுக்கு தான் இறங்குவேன், உங்களுக்கு இறங்க மாட்டேன்னு சொல்லி இந்த செய்தியை கேட்குற சகோதரர்களே, எனக்கு ஒரு குழ பையன் இல்லை, எனக்கு ஒரு குழந்தை நினைக்கிறீங்களா? நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வதிப்பார். நாங்கள் உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய நாமம் மகிமை பெறணும். அன்னாளுக்கு அற்புதம் செய்தவர் உங்களுக்கு செய்வாருங்க. ஆண்டவருடைய நாமம் மகிமை பெறணும். உங்களுக்கு தெரியுங்களா, நான் எங்கள் அம்மாவுக்கு எனக்கு முன்னாடி பிறந்த பிள்ளைகளெல்லாம் இறந்துக்கிட்டே இருந்தாங்க. எங்கள் அம்மா ரொம்ப வருத்தப்பட்டாங்க, இவன் எனக்கு ஆண்டவரே ஒரு குழந்தைய கொடுங்கன்னு. பாருங்க, ஏசப்பா என்ன அம்மாவுக்கு கொடுத்து ஆசீர்வதிச்சா. நான் பிறந்த பிறகு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லை. அதுக்கப்புறம் பிறந்த குழந்தை இறந்துக்கிட்டு எங்கள் அம்மா ஜெபம் பண்ணாங்க, ஏசப்பா எங்கள் அம்மா அவருடைய விருப்பம் என் பையனுக்கு யாருமே இல்லாமல் தனியாக இருந்துருவானேன்னு. ஆண்டவர் பாருங்கள், எங்கள் அம்மாவுக்கு எனக்கு அப்புறம் ரெண்டு மூணு தங்கச்சிகளை கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதிச்சார். ஆனால் ஆண்டவர் நிச்சயம் உங்களுக்கும் பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய நாம மகிமைப்படுத்த செய்தியை கேட்குற நீங்கள் நிறைய பேர், நம்ம யூடியூப் சேனலில் இருக்கிற நிறைய பேர் எல்லாருக்கும் நீங்கள் குழந்தை இல்லாதவர்களுக்காக நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. நம்ம இருக்கிற இடங்களை கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நாளில் அன்னாள் ஜெபத்தை கேட்டு சாமுவேலை கொடுத்து ஆசீர்வதிக்க உங்களால் முடியும்னா, இன்னைக்கு இந்த செய்தியை கேட்குற அக்காமார்கள், அண்ணன்மார்கள், அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய மலட்டு கற்பமெல்லாம் பிள்ளையை பெற்றெடுக்கிற கிருபையை கொடுங்க. அன்னைக்கு சாமுவேல் அன்னாளுக்கு கொடுத்து ஆசீர்வதிச்சது போல இன்னைக்கு இந்த செய்தியை கேட்குறவங்களுக்கு பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வதிங்க. உங்க நாம மகிமை பெறுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.